இன்றைய மன்னா சகரியா நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். சகரியாவுக்கு கர்த்தரிடத்திலிருந்து ஒரு வார்த்தை சொல்லப்பட்டது. அந்த வார்த்தை செருபாபேலுக்காக கொடுக்கப்பட்ட வார்த்தை. செருபாபேலுக்கு போய் சொல்லும்படி சொன்னார், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். எதெல்லாம் உங்களுடைய பலத்தினால பராக்கிரமத்தினால முடியாதோ அது கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். கர்த்தர் நமக்கு ஒரு பலன் பலத்தை கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த பலம் ஒரு எல்லைக்கு உட்பட்டது. கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற சரீர பிரகாரமான பலத்தை கொண்டு, ஆவிக்குரிய பலத்தை கொண்டு, ஆத்துமாவின் பலத்தை கொண்டு ஓரளவுக்கு சில காரியங்களை நம்மால் செய்ய முடியும். ஆனால் எல்லாவற்றையும் செய்ய முடியாது. ஆனால் எதெல்லாம் நம்முடைய பலத்தினால முடியலையோ, பராக்கிரமத்தினால முடியாதோ, கர்த்தருடைய ஆவினாலே கூடும். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டு அங்கு விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு காரியத்தை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் போது அதை ஜெயத்தோடு நடத்தி முடிப்பார். கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையில இடைப்படும் போது அது உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை கொண்டு வரும். உங்களால் முடியாதது கர்த்தருடைய ஆவியானவரால் முடியும். அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இருக்கிறார், உங்களுக்குள்ளாக இருக்கிறார். அவர் உங்களுக்காக யாவையும் செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்க பலத்தினால் அல்ல, எங்க பராக்கிரமத்தினால் அல்ல, உம்முடைய ஆவியினாலே ஆகும் சொன்னதுக்காக நன்றி. எங்களுக்கு முன்பாக அநேக காரியங்கள் மலையை போல நிற்கிறது. எங்க பலத்தை கொண்டு செய்ய முடியாது. ஆனால் நாங்கள் விசுவாசிக்கிறோம், கர்த்தருடைய ஆவியானவரால் ஆகும். எங்களுக்குள்ளாக வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவரால் ஆகும். அன்று உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அற்புதத்தை செய்யும், நன்மைகளை செய்யும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.